அன்னை தமிழே, அருளோவியமே, என்னை இங்கு பேச வைத்தவளே, உன்னை வணங்கி என் உரையை துவங்குகிறேன். நான் பேசவிருக்கும் தலைப்பும் பேச விரும்பிய தலைப்பும் கல்வி புரட்சியில் காமராஜர். ஜூலை பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் தமிழ்நாடு தனது கல்வி புரட்சிக்கான அடிக்கல்லை நாட்டிக்கொண்டது. ஏப்ரல் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் அரியணையில் அமர்த்தி கொண்டது. இடையில் எத்தனை போராட்டங்கள், எத்தனை சிறைவாசம், எத்தனை இன்னல்கள். விருதுநகரில் சிவகாமி அம்மாவிற்கும் குமாரசாமி ஐயாவிற்கும் மகனாக பிறந்த புடம் போட்ட தங்கம் எங்கள் காமராஜரை பற்றித்தான் பேசுகிறேன். கல்வி என்றதும் நம் எல்லோ நினைவிலும் வரும் தலைவர் நம் காமராஜர் தானே. கருப்பு ஒளி தருமா? தருமா? தந்தது. நமது கருப்பு காந்தி மிளிர்ற கல்வி ஒளி பரவாத தமிழக நிலம் உண்டா? கற்கை நன்றே கற்கை நன்றே, பிச்சை புகினோம் கற்கை நன்றே. இதை உணர்த்த வேண்டும் என்றாலும் கூட பள்ளிக்கூடத்திற்கு மாணவர்கள் வர வேண்டுமே. அதற்கு பசி ஒரு தடையாக இருப்பதை எங்கள் ஏழை பங்காளன் நாட்டிலேயே முதல் முறையாக மதிய உணவு திட்டத்தை நடைமுறைப்படுத்தினார். அப்படியும் பள்ளிக்கூடம் வராத மாணவரிடம் பள்ளிக்கூடத்தையே அனுப்பினார். அதாவது ஆசிரியர்களையே மாணவர்களை சந்திக்கச் செய்தார். கல்வியின் அவசியத்தை எடுத்துரைக்கச் செய்தார். ஊருக்கு ஒரு தொடக்கப்பள்ளி, பஞ்சாயத்திற்கு ஒரு உயர்நிலைப் பள்ளி என்ற நிலையை எட்டினார் எங்கள் படிக்காத மேதை. பனிரெண்டாயிரம் பள்ளிக்கூடங்கள், நூற்றுக்கணக்கான கல்லூரிகளை நிறுவி இன்று தமிழகத்தில் கல்வி நிறுவனங்கள் நிரம்பி வழிய வித்திட்டார். இன்று நீட் தேர்வில் முதல் பத்து இடங்களில் ஆறு இடங்களில் நமது தமிழக மாணவர்கள் பெறுவதற்கும் அடித்தளமிட்டவர் நம் படிக்காத மேதை. படிக்காத மேதை. என் மழலை சிந்தனையில் இன்னும் கொஞ்சம் அடுக்கி பார்க்கிறேன். படிக்காத மேதை, நடிக்காத மேதை, குடிக்காத மேதை, அடிக்காத மேதை. பொது வாழ்வில் உண்மை, நேர்மை, தூய்மை, எளிமை, நுண்மை. அதனால் நமக்கு கிடைத்ததெல்லாம் நன்மை. கல்வியில் புரட்சி கண்ட நம் காமராஜர் அவரே நமக்கு பாடமாக அமைந்து புரட்சி செய்த சிலவற்றை மட்டும் இங்கே குறிப்பிடுகிறேன், நேரம் கருதி. நம் கிங் மேக்கரின் ஒவ்வொரு அசைவுகளும் நம் எல்லாருக்கும் ஒரு நல்ல பாடம்தான். தமிழகத்தில் ஒரு இடத்தில் தண்ணீர் ஊற்றினால் அது எவ்வழி வழிந்தோடி எவ்விடம் சேரும் என்ற அளவிற்கு இந்தியாவின் புவியமைப்பை, கூடுதலாக தமிழகத்தின் புவியமைப்பை தெரிந்து வைத்திருந்தார் அந்த விவசாய மகன். அதனால்தான் ஐம்பதிற்கு மேலான அணைகளை கட்டி நமக்கு வழங்கினார், நீர் வார்த்தார். அந்த நீர்வழித்தட குறிப்புகள் இன்றும் வல்லுநர்கள் கையில் கூட பாடமாக இருக்கிறது.
புவியியலை, வரலாற்றை, மக்களின் வாழ்வியலை, சமூக பிரச்சனைகளை, அதற்கான தீர்வுகளை தன் விரல் நுனியில் வைத்திருந்தார் நம் கல்வி புரட்சியின் நாயகர். அதனால்தான் வல்லுநர்களுக்கும் பாடம் நடத்தும் வல்லமை பெற்றிருந்தார். இன்றளவிலும் ஓர் ஆட்சியாளர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு பாடமாக திகழ்கிறார் நம் கர்ம வீரர் காமராஜர். ஆங்கிலத்திலும் நல்ல புலமையை பெற்றிருந்தார். ஆனால் தன்னை ஒரு போதும் மேதாவியாக காட்டிக்கொண்டதே இல்லை. காரணம், சாமானிய மக்கள் தன்னுடன் நெருங்கி பழக மாட்டார்கள் என்ற ஐயம்தான். அதனால் தான் பாமரனின் மொழியில் பேசினார். சாமானியர்களும் ஐயா சாமி நம்ம பாஷை பேசுதுன்னு தங்கள் குறைகளை கொட்டினார்கள், நெருங்கி பழகினார்கள், அதற்கான தீர்வையும் பெற்றார்கள். இன்று புரிகிறது, சாமி பேசியது நம்ம பாஷை மட்டுமல்ல, சாமியின் பாஷையுமாகத்தான். நன்றி, வணக்கம்.